ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
ஒரு நாய் நாலு
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
ஒரு நாய் நாலு நாயை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போனா சரியா இருக்கும். புலி பத்து புலியை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போனா நல்லா இருக்கு. அவர் செய்யறாரு அதே இதை நீங்க இத்தனை பேர் நூறு தடவை கேக்குறீங்க, கூட்டணி இல்லாம எப்படி, கூட்டணி இல்லாம எப்படின்னு. ஒருத்தர் கூட கொள்கை இல்லாம எப்படின்னு யாரும் கேட்க மாட்டீங்க. எதிரியை தீர்மானிச்சுட்டு தான் களத்துக்கு சண்டைக்கு வந்தோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் போட்டின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க விஜய் அவர்கள்.
அதை வரவேற்கிறேன் வரவேற்கிறேன். ஏன்னா திமுகவோட மோதி அழிக்கணும், அதை வீழ்த்தணும்னு நினைக்கிற என் தம்பியுடைய அந்த அந்த நிலைப்பாடுகளை அதை நான் வரவேற்கிறேன்.
திமுகவை வீழ்த்துறவர்கள்லாம் பிரிஞ்சு இருந்தீங்கன்னா அது சாதகமா இருக்காதா சார்?
பிரிஞ்சு எங்க இருக்கும்?
நீங்க தனித்து நீங்க
எல்லாருமே தனித்தனியா இருக்கிறீங்க.
நான் நான்
நீங்களும் திமுக
தனித்து நிக்கிறீங்க.
நான் வந்து இங்க பாருங்க, ஆள் சேர்த்துக்கிட்டு சண்டைக்கு போற மரபு எனக்கு இல்லை. என் எதிரியை நான் தனியா தான் சந்திப்பேனே ஒழிய, நான் வந்து இங்க பாருங்க, ஒரு நாய் நாலு நாயை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போனா சரியா இருக்கும். புலி பத்து புலியை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போனா நல்லா இருக்காது.
ஒரு போருக்கு போகும்போது பத்து தோழர்களோட சேர்ந்து போனா சார் போர் தெரியும்.
அது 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 கொஞ்சம் பாருங்க, கூட்டத்துல நிக்க வீரமோ துணிவோ தேவையில்லை, தனிச்சு நிக்கத்தான் வீரமும் துணிவும் தேவைப்படுது. நாங்க வீரர்கள் தனிச்சு நிக்கிறோம், மோதுறோம். அதுல அதுல போயிட்டு அவர் செய்யறாரு அதே இதை நீங்க இத்தனை பேர் நூறு தடவை கேக்குறீங்க, கூட்டணி இல்லாம எப்படி, கூட்டணி இல்லாம எப்படின்னு. ஒருத்தர் கூட கொள்கை இல்லாம எப்படின்னு யாரும் கேட்க மாட்டீங்க.
இந்த எந்த
கூட்டணி இல்லாம எப்படி வெல்ல முடியும்? கூட்டணி வச்சாதான் வெல்ல முடியும்னு என்ன மரபா இல்ல சட்டமா?
எதிரிக்கு எதிரி எனக்கு எதிரிக்கு எதிரி எனக்கு நண்பன்னு சொல்லுவாங்க சார்.
சட்டம்.
பிஜேபிக்கு எதிரி டிஎம்கே தான், உங்களுக்கு எதிரி டிஎம்கே தான்.
உம்
அந்த வகையில பார்த்தா உங்க வ- வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் இல்ல, எதிரிக்கு எதிரி இல்ல. நாங்கள் வந்து எதிரியை தீர்மானிச்சுட்டு தான் களத்துக்கு சண்டைக்கு வந்தோம். எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை, தடுமாற்றம் இல்லை, அதனால ஒரு குழப்பமும் இல்லை. நீங்க இன்னொரு நாலஞ்சு மாசத்துல தெரிஞ்சிடும் யார் யார் எங்க போறாங்க அப்படின்னு, நாங்க எங்க நிக்க போறோம்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால அதை அதுல கூட எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை. உங்களுக்கு குழப்பம் இருந்தா தெளிவா இருங்க.
சார், இப்ப நேற்று கருத்து கணிப்புல அடுத்த முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு இரண்டாவது இடத்துல விஜய்ன்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. அதை பத்தி
அது ஒரு கருத்து கணிப்பு தான். கடந்த காலங்கள்ல அவங்க எப்படி கருத்து கணிச்சிருக்காங்க அப்படின்னு இருக்குல்ல. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, நாங்க பல தேர்தல்களை போட்டிட்டு இருக்கோம், தனிச்சு போட்டிட்டு இருக்கோம், முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கோம், இம்முறையும் போட்டிடுவோம். அப்ப எங்களை அந்த போட்டியில நீ வச்சிருக்கணுமா இல்லையா? அப்போ உன் கருத்து கணிப்பின் நேர்மை தெரியுதா இல்லையா? எங்க என் கட்சி பேர் எங்க எங்க? அப்ப நீ என்ன கணிக்கிற? கணிக்கிறியா உன் கருத்தை திணிக்கிறியா?